வணக்கம் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே. இப்போ கணக்கில் மென்சரன்ஸில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2D 3D அப்படி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2D பார்க்க போகிறோம். 2Dனா வந்து பார்த்தீங்கன்னா தரையோடு ஒட்டி இருந்தால் அதான் 2D அப்படின்னு இருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர், அதுதான் வந்து பார்க்க போகிறோம்னா சதுரம் அப்படின்னு இருப்பாங்க. சதுரம் அப்படின்னாவே எப்படி இருக்குது பார்த்தோன்னா எல்லா பக்கமும் சமமாக இருந்தால் தான் அது வந்து சதுரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Both side equal to the square அப்படின்னு இருப்பாங்க. அப்போ எல்லா பக்கம் ஹால் பக்கம் எப்படி இருக்கும், ஈக்குவலாக இருந்தால் அது வந்து ஸ்கொயர் அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் நான் எல்லா பக்கமும் என்னன்னு போட்டிருக்கேன், ஏன்னு போட்டிருக்கேன். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2D அப்படின்னாவே நம்மளுக்கு மூணே ஃபார்முலா தாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தோன்னா பரப்பளவு, சுற்றளவு, மூலைவிட்டம், ஏரியா, பெரிமீட்டர், டயகனல், இது மூணு தாங்க. அப்போ ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரப்பளவு அப்படின்னு இது. இப்போ ஒரு வீட்டில் எல்லாமே இந்த இப்போ இதான் வந்து ஒரு நம்ம வீடுன்னு வச்சுங்களேன், இதில் பரப்பி வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அதை இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் பெருக்கி பெருக்கிட்டு தானே போவோம். அப்போ ஏரியாவை என்ன பண்ணணும், பெருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏரியா அல்லது பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும், பெருக்கணும். சைடு ரெண்டு சைடு பக்கத்தையும் மல்டிப்ளை பண்ண நினச்சிங்க. அப்போ ஏஎன்டிஏ ஏ ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. அடுத்து பெரிமீட்டர் அப்படின்னா வந்து சுற்றளவு. சுற்றளவுன்னா என்னன்னு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கன்னா சுத்த போனால் நான் தனியாக போவோம், எல்லாரும் கூட்டிகிட்டு தானே போவோம். அப்போ இருக்கக்கூடிய எல்லா பக்கத்தையும் என்ன பண்ணணும், கூட்டணும். கூட்டினா 4A. அடுத்து மூலை விட்டம், அது வந்து பார்த்தீங்கன்னா A√2. அது எப்படி வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு கார்னரையும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இணைச்சிருக்கேன். அப்போ இணைக்கும் போது அதோடைய ஷேப் எப்படி கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு ரைட் ட்ரையாங்கிளாக கிடைக்கும், செங்கோண முக்கோணமாக கிடைக்கும். செங்கோண முக்கோணம்னா பித்தாகரசு தேற்றம் நம்மளுக்கு தெரியும். கர்ணம் ஈக்குவல் டு, இதான் வந்து கர்ணம், எது பெருசாக இருக்குதோ அதுதான் வந்து கர்ணம். கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு எதிர்பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்துள்ள பக்கம் ஸ்கொயர் அப்படின்னு இருக்காங்க. இப்போ என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா கர்ணம் ஸ்கொயர் பண்ணி வர்ற வேல்யூ எதிர்பக்கத்துடைய ஸ்கொயர் பண்ணி வேல்யூ ப்ளஸ்ஸு அடுத்துள்ள பக்கத்தை ஸ்கொயர் பண்ணி வர்ற வேல்யூக்கு ஈக்குவலாக இருக்கான்னு இருக்காங்க. அப்போ பாருங்கள், இந்த ஏ ஸ்கொயர் அப்படி போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பக்கம் சேஞ்சஸ் இல்லை, அது அப்படியே தான் போட்டிருக்கேன். அப்போ இது என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு டி மட்டும் வேணும். அப்போ இப்படி எடுத்துகிட்டு போனால் √2A². அப்போ நம்மளுக்கு ஏ ஸ்கொயருக்கு மட்டும் ரூட் எடுத்துட்டா ஏ, இந்த ரூட் டூக்கு ஏ எடுக்க முடியாது ரூட்டு, அதனால் ஏ ரூட் டூ. இதான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கின்ற ஒரு மோட்டிவேஷன் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.